அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா, உன்னுடைய வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். நீயும் உன்னுடைய அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ ஏன் உம்மென்று இருக்கிறாய்? கொஞ்சம் சிரித்துத்தான் பாரேன். உன்னுடைய முகம் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்பதை நீயே பார், உனக்கு தெரியும். என்ன என்ன ஆயிற்று உனக்கென்று? அதிக அதிக சோதனையா? பரவாயில்லை, எல்லாம் மாறும். இந்த உலகத்தில் மாற்றம் ஒன்றே நிலையானது, மாறாதது இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. அன்பு பிள்ளையே, அளவில்லாத சோதனைகளை நீ ஏற்றுக்கொண்டால்தான் ஆச்சரியங்கள் நிறைந்த வெற்றிகள் உனக்கு வந்து சேரும். நான் அதீதமான போராட்டங்களை உங்களை போன்ற திறமையான நபர்களுக்கு மட்டுமே வழங்கி கொண்டு வருகிறேன். அனைத்திற்கும் இன்னொரு வாய்ப்பை கொடுத்து அது நடக்கும் என்று முடிவெடு, முயற்சி செய். அடுத்த நொடி என்ன ஆச்சரியம் நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது, எனக்கு தெரியும். நேர்மறையாக சிந்திப்பவன் காணாததை காணுகிறான், முடியாததை அடைகிறான். உன்னுடைய மனதை செலுத்தி நேர்மையான அணுகுமுறையை கடைபிடித்தால் இந்த உலகத்திலே முடியாதது என்பது எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. உனக்கு முடியும், உன்னால் முடியும். பொறுமையும் விடாமுயற்சியும் உனக்கு இருந்தால் எந்த மலையையும் நீ வெல்லலாம். எனவே பொறுமையை இழந்து விடாதே, பொறுமையினுடைய பிரகாசத்தை கொண்டு வா. அடுத்த நொடியில் இருந்து என்ன செய்ய வேண்டும் என்பது புதிய வாய்ப்புகளையும் சாதனைகளையும் ஏற்க மனது எப்பொழுதும் அதை தயாரிக்க முயற்சி செய்வது அதுதான் எனக்கு தேவை. என் அன்பு பிள்ளையே, தோல்வியை விதியினிடத்திலே கொடுத்து விடு, வெற்றியை என்னிடத்திலே கொடுத்து விடு. விடா முயற்சியை மட்டும் உன்னிடத்திலே வைத்துக்கொள். நீ என்னுடைய அன்பு பிள்ளை. நான் சொல்வதை அப்படியே கேட்பாய், கண்டிப்பாக கேட்பாய். உனக்கு பணம் தேவை, சேமிப்பு என்பது தேவை. சேமிப்பு என்பது பணம் மட்டுமல்ல, சேமிப்பு என்பது நல்ல மனிதர்களை சேமிப்பது, நல்ல ஆரோக்கியத்தை சேமிப்பது, நல்ல நண்பர்களை சேமிப்பது, நல்ல உறவுகளை சேமிப்பது. உன்னுடைய முகவரி என்பதே புன்னகை, புன்னகை. அதற்காகத்தான் முதலிலே சிரிக்க சொன்னேன். புன்னகை என்று சொன்னால் அன்பு என்னும் கடிதம். புன்னகை என்று சொன்னால், புன்னகை நீ செய்தால் அன்பு என்கின்ற கடிதம் உன்னுடைய வீட்டை நோக்கி, உன்னுடைய வீட்டை தேடி வரும்.
அகத்தினுடைய அழகை முகத்தில் காட்டும் அணிகலன் அதுவே அணிகலன். சோகத்தை மறைத்து சுகம் போல சுகம் போல சுமூகம் போல காட்ட சுமூகமான முகமூடி என்பது புன்னகை. புன்னகை, புன்னகை. புன்னகையை மட்டுமே நீ அணிந்து கொள். அதற்காகத்தான் அடிக்கடி சொல்கிறேன், நீ எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டால் நன்றாக இருக்கிறேன் என்றுதான் இந்த உலகத்திலே அனைவரும் சொல்வார்கள். ஏதோ இருக்கிறேன் என்று சொன்னால் அவர்கள் அறியாமையில் இருக்கிறார்கள். ஆகவே சொல், கண்ணாடியிலே எழுதி வைத்துக்கொள், முகம் இப்படி அகம் எப்படி என்று உன்னையே நீ கேட்டுக்கொள். அப்பொழுது தெரியும் நீ யார் என்பது. நீ என் அன்பு பிள்ளை, நீ என் அன்பு பிள்ளை. நீ நலமாக இருப்பாய், நம்பிக்கையாக இருப்பாய், வளருவாய், கண்டிப்பாக வளருவாய். யார் இருந்தால் என்ன, யார் போனால் என்ன, நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன், உனக்காக மட்டுமே இருக்கிறேன். இல்லாத உரமாக இருக்கிறேன், இருக்கின்ற உரமாக இருக்கிறேன். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.